ஹாய், ஹலோ, வணக்கம் எல்வி வியூவர்ஸ். இன்னைக்கு தேர்ஸ்டேங்க. இன்னைக்கு தேர்ஸ்டேக்கு நான் என்ன கோலம் போட்டிருக்கேன் அப்படின்னா ஒரு குட்டி கம்பி கோலம் தாங்க போட்டிருக்கேன். அதாவது அஞ்சு புள்ளியில் ஸ்டார்ட் பண்ணி மூணு வரிசை மூணுல முடிகிற மாதிரி இருக்கும். அவுட் சைடில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிசைனும் கொடுத்துருக்கேன், கொஞ்சம் கலர்ஸும் கொடுத்துருக்கேன். நாளைக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால சின்ன வாசல் இருக்கவங்க இந்த கோலத்தை போடும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். இதோட அவுட்புட் எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி எண்ட் ஆஃப் the வீடியோவில் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கோலத்தை பார்த்துக்கிட்டே அப்படியே கதையும் கேட்கலாம் வாங்க. இந்த மாதமும் அடுத்த மாதமும், அதாவது ஃபெப்ரவரி மந்த்தும் மார்ச் மந்த், இந்த டூ மந்த்ஸும் பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப டென்ஷனாகவும் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவும் ஃபீல் பண்ணுவாங்க. எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா இந்த பப்ளிக் எக்ஸாம் அட்டன் பண்ணக்கூடிய அந்த பேரண்ட்ஸ்க்கு ரியலாகவே இது ஒரு ஹார்ட் டைம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பசங்க வந்து நல்லா படிக்கணும், ரொம்ப நல்லா எழுதணும் எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு ராத்திரி பகல் எல்லா நேரத்துலையும் அவங்களுக்கு தேவையான விஷயங்களை பண்ணிட்டு அவங்களுக்காக கடவுள்கிட்ட வேண்டிட்டு நல்லா எழுதணும்னு சொல்லி அவங்கள சப்போர்ட் பண்ணிகிட்டே வருவீங்க. ஸோ இது வந்து உண்மையாக நடந்த ஒரு இன்சிடென்ட்ஸ். இது எங்கே நடந்தது அப்படின்னு சொன்னால், இது வந்து சிங்கப்பூர் ஒரு ஸ்கூலில் வந்து ஒரு பிரின்சிபலில் வந்து ஒரு எழுதின ஒரு லெட்டர் தான் இது. அது வந்து பர்சனலாக அவர் அந்த லெட்டர் வந்து எல்லா பேரண்ட்ஸ்க்கும் அனுப்புகிறாரு இந்த லெட்டரை. ஸோ அவர் என்ன எழுதியிருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏன்னா முக்கியமாக இந்த நேரத்தில் நான் ஏன் இந்த ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, குழந்தைங்க எல்லாருமே இந்த மாதம் எக்ஸாமுக்கு அப்பியர் ஆகுறாங்க அப்படின்றதுனால இதை உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். இந்த மெசேஜ் டீச்சர்ஸாக இருக்கக்கூடிய பெற்றோருக்கும் பயன்படும், கேளுங்க கண்டிப்பாக. அந்த பிரின்சிபல் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறாரு அப்படின்னா, டியர் பேரண்ட்ஸ், உங்களோட குழந்தைங்க பப்ளிக் எக்ஸாமுக்கு அப்பியர் ஆக போகிறாங்க. சில குழந்தைங்க ஆல்ரெடி அப்பியர் ஆகியிருப்பாங்க. ரொம்ப டென்ஷனாக ஃபீல் பண்ணிகிட்ருப்பீங்க. உங்கள் குழந்தைங்களில் நிறைய பேர் வந்து பிஸ்னஸ் மேன், அதாவது ஆண்டர்ப்ரினர்ஸாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து சயின்ஸ் மார்க் தேவைப்படாது. குழந்தைங்களுக்கு நிறைய டேலண்ட்ஸ் இருக்கும், சோஷியல் மீடியாவில் நல்லா வரக்கூடிய திறமை இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து இந்த கெமிஸ்ட்ரி மார்க் தேவைப்படாது. இன்னும் சில குழந்தைங்களுக்கு ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் நல்லாவே இருக்கும், ஸ்போர்ட்ஸில் நல்லா கலக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த குழந்தைங்களுக்கு இந்த ஃபிசிக்ஸ் மார்க் வந்து தேவைப்படாது. எக்ஸாமில் நல்ல மார்க் எடுத்தான்னா ரொம்ப சந்தோஷம். ஒருவேளை கம்மியான மார்க் எடுத்தான் அப்படின்னா அவனோட கனவுகளையும் திறமைகளையும் தன்னம்பிக்கையும் கலைச்சிடாதீங்க. இந்த மார்க்கை தாண்டி வாழ்க்கையில் இன்னும் செய்ய வேண்டிய காரியங்கள் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அது உன்னோட திறமையை வச்சு நீ கண்டிப்பாக நீ சாதிச்சு காட்டுவ. அதுக்கு நான் உன் பக்கத்துலேயே இருப்பேன் தம்பி அப்படின்னு சொல்லி அவனை என்கரேஜ் பண்ணுங்க. கண்டிப்பாக அவன் நல்லா படித்து சாதிச்சு காட்டுவான். இதோட அந்த லெட்டர் முடிக்கிறாருங்க. நீங்கள் டென்ஷனாக இருப்பீங்கன்னு தெரியும். ஸோ நீங்கள் டென்ஷன் ஆகாமல் பசங்களை தட்டி கொடுத்து என்கரேஜ் பண்ணிகிட்டே வாங்க. கண்டிப்பாக அவங்க நல்லா படித்து இந்த எக்ஸாமில் சூப்பரான மார்க் வாங்குவாங்க. இதோட நம்ம கோலமும் முடிச்சதுங்க. நாளைக்கு இன்னொரு கோலம் இன்னொரு கதையில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.